இந்த ஏற்பாடுகளை கண்ணுறும் ஹாஜியார்கள் மினாவின் சிறப்பை இனாம்குளத்தூரில் காண்பதாக கூறுகிறார்கள். இஸ்லாம் அமைதிக்கான மார்க்கம். இஸ்லாம் மனிதர்களை வழிகேட்டிலிருந்து காக்கும் மார்க்கம். இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம். இஸ்லாமின் சிறப்புகளை, நல்லியல்புகளை அறிந்து கொள்வதற்காக இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் மற்ற மதங்களைச் சார்ந்த சகோதரர்களும் இந்த மாநாட்டிற்கு வருகை தர வேண்டும் என்பது உலமா பெருமக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது.
Ijitima பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா இங்கே செய்யப்பட்டுள்ள பிளான் அடிப்படையிலும் சரி, இங்கே வரக்கூடிய மக்கள் கூட்டத்திலும் அடிப்படையிலும் சரி, ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் முஸ்லீம்கள் வளர்ந்துருக்கிறாங்கிறதுக்கு இந்த Ijitima மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கும். இஜ்திமாவுடைய தாயின்னு சொன்னால் Trichy மக்களாக தான் இருக்க முடியும்.
எவ்வளவு பேர் எதிர்பார்க்குறீங்க உங்க Trichy யில இருந்து ஒரு எதிர்பார்ப்பு?
Trichy சுமார் எப்படியும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் மக்கள் கண்டிப்பாக வருவாங்க.
எப்படி அவங்கெல்லாம் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ண முடிஞ்சது அவங்களெல்லாம்?
அவருடைய உள் ஆர்வம், இறைவனுக்காகவே நம்ம நேரத்தை கழிக்கணும், காசு பணங்களை செலவழிக்கணும் ஆர்வத்தில் Ijitima நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஒரு இஜ்திமாவோட முக்கியத்துவம் என்ன சொல்லணும் அப்படின்னா, பல அரசியல் கட்சிகள் கூட்டங்கள் நடந்திருக்கு, பல பல வா விவாத மேடைகள் கூட்டங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்க இந்த நாட்டில் Ijitima மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கும். ஏன்னு சொன்னா இந்த வரக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு பொருளாதார தேவைக்காகவோ அல்லது கட்சியுடைய நோக்கத்துக்காக ஒரு கொள்கைக்காக வரக்கூடிய மக்கள் அல்ல. முதல்ல சொல்ல போனா இறைவனுக்காக வேண்டி வரக்கூடிய மக்கள், ரெண்டாவது உலகத்துல இறைவன் கொடுத்த இஸ்லாத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வரக்கூடிய மக்கள். என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னவென்று சொன்னா, இஸ்லாமியர்கள் லட்சத்துல வந்தா மாற்று மதத்தினர் கோடியில வரணும். இஸ்லாம்னா என்ன என்பதை ஒரு சினிமா மூலமாக ஒரு பத்திரிகை ரீதியாக படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. இங்க ஒரு மூணு நாள் இந்த ஸ்டேட் லெவல் கான்ஃபரன்ஸுக்கு வந்தாங்கன்னா கன்ஃபார்மா இஸ்லாம்னா என்ன, இஸ்லாம் தரக்கூடிய போதனைகள் என்ன என்பதை தெளிவா கிளியரா கிளியர் கட்டா தெரிஞ்சுக்க முடியும் என்பதற்கு உத்தரவாதம் தர முடியும். அந்த அளவுக்கு மிக ஒரு பிரம்மாண்டமான முறையில மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் முதல் கொண்டு அவர்கள் அறிவுக்கு ஊட்டக்கூடிய அறிவு பாடம் வரையிலும் இங்கே தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இங்கே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடியோக்களும் இருக்கக்கூடிய நிலைகளும் மிகப்பெரிய சான்று என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாம் என்றாலே சமத்துவத்திற்கான ஒரு மார்க்கம், சகோதரத்துவத்திற்கான ஒரு மார்க்கம் தான். நீங்க சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நீங்க வந்து போய் சேரணும் அப்படிங்கிற மூலியமாக இதனுடைய நல்ல கொள்கைகள் எல்லாம், நல்ல அருமையான விஷயங்கள்லாம் இருக்கு இஸ்லாம்ல. அதெல்லாமே நீங்க மாற்று மத சகோதரர்களுக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும். அதற்கான ஒரு மாநாடா இங்க அற்புதமா நடந்துட்டு இருக்கு. இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் அனைவரும் வரணும் அப்படின்னு இருக்காரு. நிச்சயமா, ஏன்னா இதுல வந்து மார்க்கத்தை பரப்புவதற்கான விஷயம் அல்ல இது. இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாமில் பிற மதங்களை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாநாடு மூலமாக எல்லோருக்கும் இருக்கிறது. அனைவரையும் வரவேற்றிருக்கிறார். அவரை நாம் இந்த நம்முடைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
இஸ்லாம் அறிவினை விரிவு செய் என வலியுறுத்தும் அற்புத மார்க்கம். சீனா தேசம் சென்றாகிலும் கல்வியை தேடு என கல்விக்கு முக்கியத்துவம் தரும் மார்க்கம்.
இஸ்லாமை அறிந்து கொள்வதற்கும் கற்றுக்கொள்வதற்குமான மாநாடாக இனாம்குளத்தூர் Ijitima அமைந்திருக்கிறது. இன்ஷா Allah இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் இஜ்திமாவில் கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் மற்ற அனைவருக்கும் இதை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய Allah வின் திருப்பொருத்தம் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். உணவு, உறைவிடம், கழிப்பறைகள், குளிக்குமிடங்கள், தொழுகை கூடங்கள் என்று மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வருகை தருவோருக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள் நல்லடியார்கள். இந்த ஏற்பாடுகளை கண்ணுறும் ஹாஜியார்கள் மினாவின் சிறப்பை இனாம்குளத்தூரில் காண்பதாக கூறுகிறார்கள். இஸ்லாம் அமைதிக்கான மார்க்கம். இஸ்லாம் மனிதர்களை வழிகேட்டிலிருந்து காக்கும் மார்க்கம். இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம். இஸ்லாமின் சிறப்புகளை, நல்லியல்புகளை அறிந்து கொள்வதற்காக இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் மற்ற மதங்களைச் சார்ந்த சகோதரர்களும் இந்த மாநாட்டிற்கு வருகை தர வேண்டும் என்பது உலமா பெருமக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது.